Students, welcome to Chennai I A S Academy. பார்த்தீங்கன்னா இப்போ NOTIFICATION NOTIFICATION நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ TNPSC லேருந்து ஒரு NOTIFICATION விட்டுருக்காங்க. என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரி architectural assistant and planning assistant, இந்த மாதிரி ரெண்டு விதமான ஒரு எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸ்டார்ட் இப்போ வந்து டேட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா twenty three October two thousand twenty ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃபோர் வேகன்சி தான். இது ஸ்பெசிஃபைடு குவாலிஃபிகேஷன் தான். அதனால் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஃபோர் குவாலி ஃபோர் வேகன்சிஸ் தான் வந்திருக்குது. இது ஸ்கேல் பே பார்த்தீங்கன்னா லெவல் டுவெண்ட்டி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதோட ஸ்கேல் பே வந்து லெவல் டுவெண்ட்டி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட pattern pattern of the subject அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா எயிட், அதாவது வந்து நம்மளோட எக்ஸாம் டேட் வந்து இதிலே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, eight one two thousand twenty two. அது பேப்பர் ஒன் வந்து அன்னைக்கு டேட்டும், பேப்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் அப்போ வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் இங்கே பாருங்கள். இது ஒரு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி பீப்புளுக்கு மட்டும் age maximum age limit thirty கொடுத்துருக்காங்க. Other than O B C, M B C, V, D N C, S C, S T எல்லாருக்குமே வந்து no age limit, maximum age limit கொடுக்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது தான். இது ஒரு டெக்னிக்கல் ஜாப் மாதிரி இருக்கிறதுனால must possess the degree of master town planning or அதற்கு ஈக்குவல் இருக்க ஒரு டிகிரி, அல்லது சிவில் இன்ஜினியரிங். யாரெல்லாம் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களோ அது படிக்கலாம், அல்லது பிஆர்க்குன்னு ஆர்கிடெக்சர் படிச்சிருப்பீங்களா அது கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Next as usual exam fee, exam எல்லாமே சேம் தான். ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம TNPSC அப்ளை பண்ணுறோமோ அதே ப்ரொசீஜர் தான். இதோட எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அதோட subject paper first three hours வந்து subject paper three hundred marks. அதுதான் ஃபஸ்ட்டு பேப்பர் ஒன் காலையில் நடக்குது, ஃபோர் நூன் நடக்க போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஜிஎஸ், அது டூ ஹவர்ஸ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும், டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கும் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ரெக்கார்ட்ஸ் அதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு செவன்ட்டி மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஃபைவ் செவன்ட்டி மார்க்ஸ். இதுதான் வந்து நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்னாக வந்து இந்த எக்ஸாமில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? மேற்படி பார்த்தீங்கன்னா இது வந்து அனைவராலும் அப்ளை பண்ண முடியாதுங்கிற ஜாப்பு. ஆஸ் யூஷுவல் இன்ஜினியரிங்கில் சிவில் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் பிஆர்க், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபைடு ஆர்கிடெக்சரல் படித்தவங்களால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? Thank you.